தளபதி செஞ்ச ஒரு சம்பவத்தை இப்ப தமிழ்நாடு அரசே கையில எடுத்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். டென்த் டுவெல்த்ல அதிகமா மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணி தளபதி பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஊக்கத்தொகை, பாராட்டு சான்றிதழ் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா அவரோட சொந்த காசை போட்டு இந்த நிகழ்ச்சியை பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காரு. போன வருஷம் தளபதி இந்த நிகழ்ச்சியை எடுத்து பண்ணாரு. மக்கள் மத்தியில பயங்கரமான ஒரு வரவேற்பு இருந்துச்சு. சோ இந்த வருஷம் எல்லாருக்குமே தெரியும் தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பா இந்த வருஷமும் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அண்ட் ஜூலை மூணாம் தேதி அப்படின்ட்டு ரெண்டு கட்டங்களா இந்த நிகழ்ச்சியை நடத்த போறாங்க. இதுக்காக தளபதி கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல செலவு பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாடு அரசும் இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்துறாங்க. ஆமா நண்பா, டென்த் டுவெல்த்ல தமிழ்ல நூறு சதவீத மார்க் எடுத்த மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு பாராட்டு விழா தமிழ்நாடு அரசு சார்பா நடக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா நடக்குது. மாணவர்களுக்கு பாராட்டு விழா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா தளபதி மாதிரி கல்வி ஊக்கத்தொகை தருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. சோ தளபதி செஞ்ச ஒரு சம்பவம் இப்போ தமிழ்நாடு அரசே எடுத்து பண்ணக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.